பொண்ணுண்டே பொண்ணுண்டே, எங்கடி இருக்க? கொஞ்சம் வெளியே வாவேன், இங்க வா.
என்ன மாமா சும்மா கத்திக்கிட்டே இருக்க, என்ன? ம். யார் இந்த குழந்தை? ஜாடா உன்ன மாதிரியே இருக்கு.
ஜாடை என்ன மாதிரி இருக்கா? ஜாடை கீடன்னு சொன்னா தாடைய பேத்துருவோம் பாத்துக்க. இந்த குழந்தை எனக்கு யாருன்னே தெரியாது.
யாருன்னே தெரியாத குழந்தை நீ எதுக்கு தூக்கிட்டு வந்த?
நான் இந்த குழந்தைய தூக்கிட்டு வரலடி, இந்த குழந்தை தான்.
உன்னை தூக்கிட்டு வந்துச்சா? என்ன மாமா பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லு.
என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேளுடி.
சரி சொல்லு.
காலையில நான் எப்பவும் பீச்சுக்கு வாக்கிங் போவேன்ல, அப்ப வாக்கிங் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமா.
திடீர்னு பார்த்தா ஒரு குழந்தை எங்க போறதுன்னு தெரியாம என்னை பார்த்து ஓடி வந்துட்டு இருந்துச்சு. சுத்தி முத்தி பார்த்தேன், யாரையும் காணோம். அப்புறம் அந்த பாப்பா கிட்ட போய், யார் பாப்பா நீ, உங்க அப்பா அம்மாலாம் எங்கன்னு கேட்டேன். அந்த பாப்பா பதிலே சொல்ல. சரின்னு ஒரு சாக்லேட் கொடுத்து என் கூட வரியா பாப்பான்னு, அது வரேன்னுடுச்சு. அப்புறம் அந்த பாப்பாவை தூக்கிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட இந்த பாப்பாவை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டேன். அவங்க யாருக்குமே தெரிலன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணி பார்த்தேன், யாருமே வரல. எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரில. இந்த குழந்தைய பார்த்தா வர பாவமா இருந்துச்சா, அதான் தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன்.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
இவ்வளோ கிட்டக்க முட்டைக்கண்ணோட பார்த்தா கொஞ்சம் பயங்கரமா தான் தெரியுது. பின்னாடி போ.
மாமா உன் கண்ணு பொய் சொல்லுது மாமா, பொய் சொல்லுது.
கண்ணு பொய் சொல்லுதுன்னா வாய்க்கிட்ட கேட்க வேண்டியதானே?
அதாவது உண்மையை சொல்லுமா?
அசிங்க அசிங்கமா சொல்லும்.
மாமா
பின்ன என்னடி, கண்ணு பொய் சொல்லுது, மூக்கு சளி செஞ்சது, வாய் வாந்தி எடுக்குதுன்னுட்டு.
உன்கிட்ட கேட்டாலாம் நீ உண்மையை சொல்ல மாட்ட. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைகிட்டயே உண்மை என்னன்னு கேக்குறேன். வாடி தங்கம், வா வா வா.
கேளு கேளு. காலையில இருந்து நானு நிறைய கேட்டுட்டேன், ஒன்னுத்துக்கும் பதில் சொல்ல. நீ கேட்டா மட்டும் பதில் சொல்லுதான்னு பார்க்கலாம்.
தங்கப்பிள்ளை, இவர் உனக்கு யாருமா?
அப்பா. I love you அப்பா.
நம்பாத பொண்ணு உண்டு. அப்பா
அழாதீங்க ஆண்டி.
அழுவாதீங்க ஆண்டியா? ஏ பாப்பா, உண்மையா நான் உனக்கு அப்பாவா?
அப்பா சமாதானப்படுத்துப்பா.
எவ்வளோ நேரம் கிளம்புறதுக்கு, வெயில் வேற அட்டுன்னு அடிக்குது.
போலாமா?
போலாமா? உக்கார்.
ஏய், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தானே போறோம்னு சொன்னோம். இவ எதுக்கு?
ஹே, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டா குழந்தை யாரி பாத்துப்பா?
இவ வந்தா நான் வரமாட்டேன்.
அப்பா வாப்பா, நம்ம போலாம். பாய்.
இவன
ஆன்ட்டி இப்ப சாப்பாடு தருவாங்க, நம்ம ரெண்டு பேரும் சமத்தா சாப்பிடலாம். ஓகே? ம் சரியா? ஆ வந்துட்டாங்க.
ம்.
ஏய், கார குழம்பு ஏன்டி காரமா இருக்கே?
ம். மாமா, உனக்கு தான் காரம்னா ரொம்ப பிடிக்கும்ல?
எனக்கு பிடிக்கும், குழந்தைக்கு காரம்னா ஒத்துக்காதுல்ல.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஏய், பொதுவா எல்லா குழந்தைக்கும் காரம்னா ஒத்துக்காதுடி. ஐயோ சரி, அழாத அழாத அழாத. இப்ப என்னாச்சு?
அட பாவி மாமா, கார குழம்பு கையோட கண்ணுல வச்சா எரியாம என்ன பண்ணும்?
அச்சச்சோ. ஏ ஏ ஏ அழாத அழாத.
ஐயோ, மறுபடியும் வைக்கிறான் பாரு.
ஐயோ வா வா, போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம்.
ஐயோ போடா.
ஏண்டி விபிதா, உன் வீட்ல ஒரு வாரமா ஒரு குழந்தை இருக்கே, அது உன் வீட்டுக்காரரோட சின்ன வீட்டு குழந்தையாமே அப்படின்னு நான் சொல்லடி.
ம். ம்.
நம்ம தெருல இருக்கிற எல்லாரும் பேசிக்கிறாங்க. சரி நான் வரேன்.
என்னம்மா மாப்பிள்ளை ஏதோ குழந்தையெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கிறாராம், நீ ஏன் அப்பா கிட்ட எதுவுமே சொல்லல?
பிரச்சனையை பெருசாக்க வேணாம் தான்ப்பா சொல்லல.
இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் முளையிலே கிள்ளி எறியணுமா? மாப்பிள்ளை நாளைக்கு ஒரு பொம்பளைய கூப்பிட்டு வந்துட்டு இவ தான் என் பொண்டாட்டின்னு சொன்னா என்ன பண்ணுவ?
அப்பா.
அடசி அழுவி நிப்பாட்டு. நீ இப்படியே அழுதுட்டு இருந்தனா வச்சுக்கேன் ஒன்றும் பண்ண முடியாது. சீக்கிரம் அந்த குழந்தையோட அம்மா யாருன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடி. அப்பதான் மாப்பிள்ளை யாருன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்.
ம், சரிப்பா.
இவர்தானா?
ம். வணக்கம் சார்.
வாங்க வாங்க. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. இந்த சித்தா படத்துல வர வில்லன் நீங்க தானே?
ஐயோ சார், அது நான் கிடையாது சார். இந்த வடபழனி முருகர் கோயில் இருக்குல்ல, அங்கே தான் சார் நான் தேங்காய் பாலை கடை வச்சிருக்கேன்.
சரி சரி, சொன்னாங்க நீங்க தான் அப்பான்னு. குழந்தைய கூட்டிட்டு போங்க.
ஆமாம் சார், என் புள்ள தான் சார். தங்க புள்ள, அப்பா கிட்ட வாடி.
போமா
போ.
போக மாட்டேன்.
தங்க புள்ள, அப்பா கிட்ட வாமா.
போமா, அப்பா கூப்பிடுறாருல, அப்பா கூப்பிடுறாருல, போடா செல்லம்.
அட போ.
இருங்க இருங்க, கொஞ்சம் அட்டாச் ஆயிட்டா போல. போங்க பாப்பா.
காயத்ரி, அப்பா கிட்ட வாமா. வா, அப்பா கிட்ட வா.
போ.
பாப்பா பேர் என்ன சொன்னீங்க?
காயத்ரி சார். செல்லம்மா தங்க புள்ள தங்க புள்ளன்னு கூப்பிடுவேன் சார் நான்.
ஓ,
உங்க பேர் என்ன?
ஹரிஷ்ணவி.
ஹரிஷ்ணவியா? நல்லா இருக்கே.
அப்பா கிட்ட வாமா சொல்றேன்ல.
போடா.
யோ, ஏன் என் சட்டை மேல கை வைக்கிற?
பாப்பா பேர் என்ன சொன்ன?
Gayathri
Gayathri.
sir, Gayathri sir, Gayathri sir.
ஆ ஆ பாப்பாவோட பேர் என்ன?
போயா, இந்த குழந்தை எனக்கு வேணாம்.
இந்த பாப்பாவோட பேரு ஹரிஷ்ணவி. யாரு என்னன்னு விசாரிக்காம நீ பாட்டு வீட்டுக்கு கூட்டு வந்துருவியா?
அது இல்ல மாமா, நான் போட்டோ காமிச்சதும் அவங்க அவங்க பொண்ணுன்னு சொன்னாங்க. அதான் தலை வேற ஒரே மாதிரி இருந்துச்சு.
இனிமேல் நீனு எதுவும் பண்ண தேவையில்ல. இந்த பொண்ணோட அப்பா அம்மாவை நானே கண்டுபிடிச்சுக்கிறேன்.
இல்ல மாமா, அது மாமா. எந்த பக்கம் போறது? மேல போட்டுடலாமா?
ஏ பொண்ணுண்டு, புடையோட என்ன பண்ற? பாப்பாவுக்கு தொட்டில் கட்டுறியா?
எனக்கு தூக்கு போட்டு பாட கட்டலான்னு இருக்கேன்.
மக்கட்ட, தூக்கு போறதா இருந்தா யாருமே இல்லாத ரூம்ல போய் தூக்கு போட வேண்டியதானே? எதுக்கு இப்படி என் தூக்கத்தை கெடுத்து தூக்கு போடுற?
அப்ப நான் செத்தா உனக்கு பரவாயில்லையா மாமா?
நேத்து நீ பண்ண காரியத்துக்கு நானே உன்னை அடிச்சு சாவடிச்சிருப்பேன். பாப்பா இருந்தனால சும்மா விட்டேன்.
இந்த குழந்தையால எனக்கு எவ்வளவு அவமானம் தெரியுமா? என்னால குழந்தை பெத்துக்க முடியலன்னு விஜய் சின்ன வீடு வச்சு குழந்தை பெத்துக்கிட்டானான்னு இந்த ஊரே என்ன பார்த்து கேக்குது.
ஏய் கத்தாதடி, குழந்தை தூங்கிட்டு இருக்கு, அழுது டிஸ்டர்ப் பண்ற.
அட படுபாவி படுபாவி புருஷா, இங்க நான் ஒருத்தி டிஸ்டர்ப் ஆயிருக்கேன், அதுவும் கண்ணுக்கு தெரியல. குழந்தை தூங்குறது உனக்கு பெருசா தெரியுதுல?
ஏய் அப்படிலாம் இல்ல பொண்ணுண்டே, நான் என்ன இந்த பாப்பாவை நம்ம கூடவே வச்சுக்கலாம்னு சொல்றேன். இந்த பாப்பாவோட அப்பா அம்மாவை நான் தேடாத நாள் இல்ல தெரியுமா? டெய்லி தேடிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டாங்க. அன்னைக்கு கூட வண்டியில இந்த பாப்பாவை கூட்டு போறேனே, எங்க போனேன்னு நினைச்சேன்? அவங்க அப்பா அம்மாவை தேடுறதுக்கு தான். நீ தான் வராம ஓரா பிகு பண்ணிட்ட.
நிஜமா தான் சொல்றியா?
உன் மேல சத்தியமா சொல்றேன், நீ நம்பலனா இன்னைக்கு கூட பீச்சுக்கு தான் போறேன் அவங்க அப்பா அம்மாவை தேடுறதுக்கு. நீ என் கூட வா. ஏன் டவுட்டா தலையாட்டுற?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
இனிமேலாச்சும் புருஷனை சந்தேகப்படாம இரு.
மாமா, அது சந்தேகம் இல்ல, பொசசிவ்னஸ். ஏன் மாமா?
அப்பா உச்சா வருதுப்பா.
உச்சா சரி வா செல்லம். உச்சா வருதாண்டி, ரெஸ்ட் ரூம் கூட்டு போயிட்டு வந்துடுறேன். ஏய் நீ குட் பாப்பாவா இருக்க, பெட்ல உச்சா போகாம அப்பாவை கூப்பிடுற பத்தியா?
சூடான சுண்டல், மாங்காய் சுண்டல், தேங்காய் சுண்டல். அக்கா சுண்டல் வாங்கிக்கிறியாக்கா? சூடா இருக்கு.
டேய், நான் அதை விட சூடா இருக்கேன், ஒழுங்கா போயிடு.
அப்புறம் ஏக்கா வெயில்ல உட்காந்துருக்க? அப்படிக்கா போய் நல்லா உட்காரலாம்ல.
ஏய், உன் வேலையை பார்த்துட்டு போடா.
அக்கா இந்த பீச்சிலே நம்ம சுண்டல் தான் ஃபேமஸ். பாத்தீங்களா, எல்லாமே காலி ஆயிருச்சு. மூணே மூணு தான் பாக்கி இருக்கு. வாங்கிக்கிறீங்களா?
ஓ அப்படியா, சரி வாங்கிக்கிறேன். காசுக்கு பதிலா இந்த குழந்தைய வச்சுக்கிறியா?
ஏய்
குழந்தையா? எல்லா வீட்லயும் பஞ்சாயத்தா? சுண்டல் சுண்டல், சூடான சுண்டல், சூப்பர் சுண்டல்.
வா செல்லம். ஏன்டி அவன்கிட்ட அப்படி சொன்ன இப்ப?
பின்ன என்ன மாமா, எங்க இருந்தோ இவளை கூட்டிட்டு வருவியா? யாருன்னு கேட்டா இவ உன்னை அப்பான்னு சொல்லுவாளாம், உனக்கு குழந்தையே இல்லைன்னு பொய் சொல்லுவியா? இதெல்லாம் கேட்டுட்டு சரிங்க மாமா சரிங்க மாமான்னு சொல்றதுக்கு நான் என்ன கேனச்சியா?
பொண்ணுண்டு, இந்த பாப்பாவோட அப்பா அம்மா யாருன்னு கண்டுபிடிக்கிறதா நம்ம இங்க வந்தோம். அந்த வேலையை பார்க்கலாமா?
நான் அதை தான் கேட்கிறேன், நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? இந்த குழந்தைய ஒண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுருக்கணும், இல்ல அனாதாசிரமத்துல அது விட்டுருக்கணும்ல.
ஏய், எப்படி இப்படி மனசாட்சியே இல்லாம பேசுற? இந்த குழந்தைய பார்த்தா உனக்கு பாவமா தெரியல?
அப்பா பசிக்குதுப்பா.
பசிக்குதா செல்லம்? இந்த பிஸ்கெட் பாக்கெட் சாப்பிடு, நல்லா இருக்கும்.
இவ ஒவ்வொரு தடவையும் உன்னை அப்பா அப்பான்னு கூப்பிடும்போது என் நெஞ்சு யாரோ அப்படியே கடப்பாறையில குத்துற மாதிரி இருக்கு.
ஏ பொண்ணுண்டே, அப்படிலாம் இல்லடி.
இன்னொரு தடவை என்ன பொன் வேண்டுன்னு கூப்பிடாத மாமா. நான் உனக்கு என்ன மாமா குறை வச்சேன்? நல்லா வாய்க்கு ருசியா தானே சமைச்சு போடுறேன், அப்புறம் எதுக்கு மாமா ஹோட்டல்ல போய் சாப்பிடுற?
வீட்டுல சுமாரா செஞ்சிருப்ப, அதான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருப்பேன். ஐயோ, ஏன் அழாதடி? எதுக்குடி இப்ப சம்பந்தமே இல்லாம கேள்வி கேட்டு நீ பாட்டுக்கு அழுவுற?
இங்க பாரு மாமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காத. எனக்கு முடிவா ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். ஒண்ணு நீ இந்த குழந்தைய தொலைக்கணும், இல்ல என்ன தொலைச்சிடணும்.
இது ஆல்ரெடி தொலைஞ்சு போன குழந்தை தான், மறுபடியும் தொலைஞ்சு போனா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீ வேணா தொலைஞ்சு போ, உன்னை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்ல.
ஆ
பாரு, இனிமேல் நீ கண்டே பிடிக்காத மாதிரி நான் தொலைஞ்சு போறேன் பாரு.
ஏ பொண்ணுண்டு பொண்ணுண்டு,
நீ அவ கூட யாரு?
இவங்க இப்படிதான் பூச்சாண்டி காமிப்பாங்க, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. வா, நம்ம உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கலாம்.
ஐயோ, இந்த டைம்ல யார் ஃபோன் பண்றது? டாக்டர் சொல்லுங்க டாக்டர்.
மிஸ்ஸஸ் விபிதா, நீங்கள் கொடுத்த சாம்பிளில் நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தோம். நீங்கள் கொடுத்த சாம்பிளுக்கும் அந்த பாப்பாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ அந்த குழந்தை உங்கள் ஹஸ்பண்டோடது கிடையாது.
Thank you doctor, thank you so much.
Be happy.
ஐயோ, thank you so much. ஐயோ, okay doctor, Okay.
Okay, thank you.
மாமா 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 எங்க போனாரு இவரு? மாமா
எக்ஸ்கியூஸ் மீ, இது என்னோட குழந்தை.
சொல்லுங்க.
3 வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த Beach-யில் தொலைச்சேன். நீங்கள் எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க. எங்க உங்களை தாங்க கேட்குறேன், சொல்லுங்க. பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா?
ஐயோ ஐயோ கடவுளே.
எங்க என்ன கட்டி பிடிக்கிறீங்க? விடுங்க. எங்க சொல்லுங்கங்க, உங்களை தாங்க கேட்குறேன்.
இந்த குழந்தை 3 வாரமா எங்க கிட்ட தான் இருக்கு.
என்னது, என்னங்க சொல்றீங்க?
வாங்க வாங்க வாங்க.
ஆக்கு பாக்கு டாமு டூமே
வெத்தலை பாக்கு, டையா அஸ்கலக்கடி
மாமா மாமா,
அஸ்கலுக்கடி.
லாலா சுந்தரி.
இந்த குழந்தையோட உண்மையான அம்மாவை நான் கண்டுபிடிச்சிட்டேன் மாமா.
ஏய் பொய்க்காரி, நீ ஒன்னும் கண்டுபிடிக்க தேவையில்ல, நானே கண்டுபிடிச்சுக்கிறேன். போ இங்கிருந்து முதல்ல.
ஐயோ மாமா, நான் பொய் சொல்லல. இந்த குழந்தைக்கு அப்பா இல்லையா, அதனால யார் பாசமா பேசினாலும் அவங்கள அப்பான்னு கூப்பிட்டுருமா. நீயும் அந்த மாதிரிதான் பாசமா பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன், அதனாலதான் உன்னையும் அப்பான்னு சொல்லிட்டு இருக்கு.
நீ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி தெரியல, நானே இந்த குழந்தையோட அம்மாவை கண்டுபிடிச்சுக்கிறேன்.
ஐயோ நிஜமாதான்.
ஹரிஷ்ணவி,
அம்மா.
எங்கடா போன? உன்னை எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா?
பாரு.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
பரவாயில்லங்க.
விஜய்?
ஆமா விஜய் தான்.
ஓ மாமா, உங்களுக்கு இவங்கள முன்னாடி தெரியுமா?
தெரியாதே.
மறந்துட்டியா? என்ன தெரியலையா?
தெரிலங்க.
டியூஷன்ல கூட நீ என்ன துரத்தி துரத்தி லவ் பண்ணல?
லவ்வா?
மெஹன்யா.
ஆ, நான் தான்.
ஏ எப்படி இருக்கு?
ஏய் என்ன?
இல்லடி, டியூஷன் படிக்கும் போது முருங்கா மாதிரி இருப்பாங்களா, இப்போ முட்டைகோசு மாதிரி ஆயிட்டாங்க, அதான் கண்டுபிடிக்க முடியல.
ஓஹோ,
நீ நினைக்கிற மாதிரி இல்லடி. ஐயோ
இருக்கு இருக்கு,
என்ன இருக்கு?
அதே ஜாட இருக்கு.
ஐயோ மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதடி.
அப்ப அந்த டாக்டர் பொய் சொல்லிருக்கானா?
எந்த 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 டாக்டர்?
இதுக்கு தான் நான் பீச்ல இருந்து வந்தேனா? இப்பவே பீச்சுக்கு போய் சாவுறேன்.
சாவ.
போடா, நீ அவ கூட இரு, நான் போறேன்.
ஏ ஏன் பொண்ணு நின்றி, நீயா ஒண்ணு கற்பனை பண்ணிக்காத.